மணி பிளான்ட் வளர்த்துறதுக்காக ஊர்லேருந்து மண் சட்டி கொண்டு வந்தாங்க. சும்மா வச்சா சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி கலர் பண்ணி வைக்கலாமேன்னு சொல்லிட்டு சரின்னு எடுத்துட்டேன். இது எப்படி கலர் பண்ணேன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இது கோயிலில் கொடுக்குற அந்த மண் சட்டி, அதில் இருக்கிற நூலெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நூலும் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகும், பூ கட்டுறதுக்கெல்லாம் வச்சுக்கலாம். அதனால இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். ரெண்டு மண் சட்டி இருந்தது, ஒன்று அக்காட்ட கொடுத்துட்டு ஒன்று நான் வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வச்சு பார்த்து கரெக்டாக இருக்குன்னா அடுத்தது கலர் பண்ண ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு மண் சட்டியை நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறமா என் பையனோட ரூமில் போய் பார்த்தா வாட்டர் கலர் டியூப்ஸ் இருந்து, அக்கலிக் பெயிண்ட் இருந்தாலும் அடிக்கலாம், நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட பெயிண்ட் கடை பக்கத்தில் இருந்ததுன்னா போயிட்டு பெயிண்ட் கூட வாங்கிட்டு வந்து அடிச்சுக்கலாம். நான் ரெட் கலர்னு நினச்சி ஒரு கலர் எடுத்தேன். ஆனால் அது காஞ்சதுக்கப்புறமா பிங்க் கலரில் தான் வந்தது. அதுதாங்க நம்ம பார்க்குற கலருக்கும் அடிக்கிற கலருக்கும் வித்தியாசம். நல்லா கீழே அடித்ததுக்கப்புறமா சைடில் எல்லாமே ஹாஃப் ஆஃப் the red colour அடித்தேன். அதுக்கப்புறமா ப்ளூ கலர் எடுத்து அடித்தேன். ரெண்டுமே காம்பினேஷன் நல்லா இருந்தது. சரி, ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் காஞ்சதுக்கப்புறமா சைடில் எல்லாம் ஒயிட் கலரில் ஒரு டிசைன் கொடுத்தேன். சிம்பிளாக அந்த சட்டி சூப்பராக மாறிட்டுருக்கேன். அப்புறம் என்ன, காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துகிட்டு போய் வாசப்படியில் வச்சு தேவையான அளவு மண் கலவை சேர்த்துட்டேன். இதுக்கப்புறமா மணி பிளான்ட் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தவங்க ஒரு கார்க் பாலில் வளர்த்துருந்தாங்க. அதை தம்பிக்கு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அதை தான் எடுத்து இதில் வச்சுட்டேன். ஏன்னா கொசு அதிகமாக வருது, இதுக்குள்ளே போனால் முட்டை வைக்கும் அப்படிங்கிற காரணத்தினால. கார்க் பால்லலாம் மணி பிளான்ட் வளர்த்த முடியுங்கிறது இன்றைக்கி தான் தெரிஞ்சுதுங்க எனக்கு. அந்த பையன் டாக்டராக இருக்காங்க, அதனால தான் மூளை வேலை செஞ்சுருக்கு போல இருக்குது. இதில் இருக்கிற தண்ணி நான் வந்துட்டு செடிக்கு ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி புது புது ஐடியா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். மணி பிளான்ட்டை மண்ணுக்குள்ளே வச்சு நல்லா புதஞ்சு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இனி மணி பிளான்ட்டையும் மண் சட்டியும் என் பசங்கள்கிட்ட காப்பாற்றுறது தாங்க ஒரே வேலை. இந்த மாதிரி ஈஸியான ஐடியாஸ் வச்சு நீங்களும் பிளான்ட் வளர்த்துவீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறது. Thanks for வாட்சிங்.